சிங்களம் எழுதின புத்தகத்துல இருந்து தோ ஆதாரம் இருக்குது, தோ ஆதாரம் இருக்குது, சொல்லட்டுமா?
ம். ம்.
பேசலாமா?
நான் என்ன கேட்கிறேன்?
மேதகு பிரபாகரன் கற்பழிப்பாளர், மேதகு பிரபாகரன் திருடன், மேதகு பிரபாகரன் கள்ளக்கடத்தல்காரன், மேதகு பிரபாகரன் ஒரு ஏமாற்று பேர் வழி, என் மேதகு பிரபாகரன் ஒரு மொள்ள மாதிரி முடிச்சவி, இப்படிதான் எழுதி வச்சிருக்கிறான்.
யா.
நம்பிக்கை துரோகி.
ம்.
பேசலாமா? பிரபாகரனுடைய குரு அமிர்தலிங்கம், அமிர்தலிங்கத்தினுடைய குரு தந்தை செல்வா, தந்தை செல்வாவுக்கே வழிகாட்டி தந்தை பெரியார்.
ம்.
அப்போ உன் வளர்ச்சிக்காக, உன் சுயநலத்துக்காக, உன் வயிற்று வளர்த்துக்கிறதுக்காக
ம். ம்.
ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு கைக்கூலியாவா இன்னைக்கு அம்மனை இனிமே உன்னை விட்டு வைக்கலாமா?
ம்.
நீ சொல்.
இல்ல, இனிமேல் விட்டு
பெரியார நீ தொட்டுட்ட, தொட்டு இருக்க கூடாது, தொட்டுட்ட.
ம்.
நீ எங்க அண்ணன் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன மாதிரி பெரியாரை போற்றுவோம், உங்களுடைய கருத்துக்களை வந்து பின்வாங்கிக்குங்க. நீ தப்பி தவறி சீமான் காஞ்சிபுரம் பக்கம் வந்தா நாங்க செருப்புல அடிப்போம் அவங்ககிட்ட சொல்லிடு சொல்றாங்க. பெரியாருடைய சிந்தனைகளை செயல்படுத்தி காமிச்சது கலைஞர். இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் வந்து தொடர்ச்சியா இருக்கிறார். நாளைக்கு உதயநிதி தொடர்ச்சியா இருப்பாரு, நாளன்னைக்கு இன்பநிதி கூட இருப்பாரு. உனக்கு தான் எரியுதா? விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்ல கிளை செயலாளர்கிட்ட அந்த நாயை உட்கார சொல்லு.
என்ன நாயெல்லாம் சொல்றீங்க?
gurumoorthy நாய அந்த சங்கி பையனை எங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர்கிட்ட உட்காந்து பேச யோகித்து இருக்குதான்னு கேட்டு சொல்லு. நாங்க அனுப்புறோம்.
ஏன் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர்
பத்து நையா பைசாக்கு புரோஜனம் இல்லாம ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரம் வருஷமா எங்களை சேரின்ற சிறைச்சாலைக்குள்ள அடைச்சி பன்னிகளை விட நாய்களை விட கேவலமா நடத்தி சண்டாளன் தீண்டத்தகாதவன் எத்தனையோ பேர்களை சுமந்துட்டு இருக்கக்கூடிய எங்க வழி இதற்கு எங்க தலைவர் வந்து பதில் சொல்லணுமா? அந்த புறம்போக்கு நாய உக்கார சொல்லு, எங்க கட்சியோட கிளை செயலர் நான் அனுப்புறேன், ஒரு மணி நேரம் அவனை பேசிட்டேன்னு போயிட்டு சொல்லு. மனு தர்மத்தை மனு சாஸ்திரத்தை கொளுத்துனது யாரு? எல்லாம் சீமான மாதிரி ஆளுங்க கிட்ட அண்ணன் கிட்ட சொல்ல சொல்லு. கட்சி எங்க பக்கம் வந்தாங்கன்னு வச்சுக்க உனக்கு தர்றதான்.
விசிகா கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலராக இருக்கிறீங்க. நீங்க பேசக்கூடிய எல்லா கருத்துமே கட்சியினுடைய கருத்தாக தான் வந்து பார்க்கப்படும். உங்களுடைய பேட்டி ரெண்டு மூணு நான் வந்து பார்த்தேன் நான். அதுல வந்து சீமான் அவர்களை ரொம்ப கடுமையா பேசுறீங்க. காரணம் என்னன்னா, periyar குறித்து பேசினாரு, periyar பேசினதான் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு சீமான் வந்து பேசுறாரு. ஆனா நீங்க சீமானை வந்து அவரோட விமர்சன ரீதியா அணுகாம பர்சனல் லைஃப்குள்ளாம் போட்டு அணுகுறீங்க. இது வந்து அரசியல் நாகரிகமா பாக்குறீங்களா நீங்க?
விமர்சனமா?
ம்.
அவர் அண்ணன் சீமான் வச்சது வந்து விமர்சனமா? மனசாட்சி உங்களுக்குலாம் கிடையாதா?
periyar
பொய்க்கும் விமர்சனத்துக்கும் உனக்கு பதிலே தெரியாதா?
periyar சொன்னதை தான் அவர் சொன்னதா அவர் சொல்றாரு.
periyar சொன்னதா ஒரு மென்டல் சொன்னதை இவர் சொன்னார் அப்படி சொல்லு.
ம்.
அப்படியே கிடக்குறீங்களே எப்படி அது?
யா.
periyar சொன்னதா செந்தில் மல்லன் அப்படின்ற ஒரு அரை மென்டல் எழுதின ஒரு புத்தகத்துல இருக்கிறத இவர் எடுத்து சொன்னார்.
ம். ம்.
அதை தான் அவங்க ஆதாரமாகவும் போட்டிருக்கிறாங்க.
சரி.
அந்த அரை மென்டல் இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பல விஷயங்களை பேசி வச்சுக்குது.
ம்.
பறையர்கள் விபச்சாரத்துல கொடி கட்டி பறக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான வார்த்தையெல்லாம் கூட அந்த பையன் போட்டிருப்பான்.
periyar சொன்னதா? ஆ.
பொதுவாகவே அவன் எழுத்து எழுத்துக்கள் இப்படிதான் இருக்கும்.
ம்.
அவன் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி எழுதி அது செருப்படி வாங்கினான்.
ம். ம்.
அவன் எழுதின புத்தகத்தை தான் இவரும் நேத்து ஆதாரம்னு சொல்லி வெளியிடுறார்.
ம். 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 ம்.
புரியுதா? விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட பெரியார் கிடையாது.
ம்.
அவரே சொல்றாரு, நான் சொல்றக்கூடிய கருத்துக்களை நான் சொல்றேன், ஆனா உன் அறிவுக்கு உட்படுத்தின்னு அது சரின்னு பட்டா பண்ணுதான் அவர் சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்ப விமர்சனம் பண்ணு. ஆயிரம் விமர்சனங்கள் நாங்களே பண்ணியிருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாட்டுல குடியரசு கட்சிக்காரன் பெரியார விமர்சனம் பண்ணதை விட இந்த உலகத்துல யாரும் பண்ணிட முடியாது.
ம். ம்.
ஆனா இவர் பேசுறது பொய். பொய்யுக்கும் விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஒருத்தர் மேல ஒரு பொய்யை சொல்லிடுறேன்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம்.
இப்போ எங்க தலைவருக்கே குருவா யோசிக்கிறது வந்து அவர் யாரை சொல்றாருன்னா மேதகு பிரபாகரனை.
ம்.
இவரும் மேதகு பிரபாகரன் தான் சொல்றாரு.
ம்.
ஆனா இவருடைய மொழியில ஒரு உதாரணத்தை நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா மேதகு பிரபாகரனை அந்த மாதிரி பேசலாமா?
ம். ம். எந்த மாதிரி?
சிங்களவன் பிரபாகரனை பத்தி புத்தகத்தை நான் எழுதி வச்சிருக்கிறான்.
ம்.
எடுத்து போடலாமா?
ம். ம்.
நூறு புத்தகத்தை போடலாமா?
ம்.
அப்பேற்பட்ட காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட, ராஜீவ்காந்தியை பலி கொடுத்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட மேதகு பிரபாகரன் விமர்சிக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா சிங்களவன் எழுதின புத்தகத்துல இருந்து ஏதோ ஆதாரம் இருக்குது, ஏதோ ஆதாரம் இருக்குது சொல்லட்டுமா?
ம். ம்.
பேசலாமா?
நான் என்ன கேட்கிறேன்?
மேதகு பிரபாகரன் கற்பழிப்பாளர், மேதகு பிரபாகரன் திருடன், மேதகு பிரபாகரன் கள்ளக்கடத்தல்காரன், மேதகு பிரபாகரன் ஒரு ஏமாற்று பேர் வழி, என் மேதகு பிரபாகரன் ஒரு மொள்ள மாதிரி முடிச்செவி, இப்படிதான் எழுதி வச்சிருக்கிறான்.
யா.
நம்பிக்கை துரோகின்னு பேசலாமா?
ம். அது சிம்
ஆனா அப்பேற்பட்ட தலைவர்களுடைய நோக்கம் என்ன?
ம்.
எவ்வளோ பெரிய நோக்கமா அவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு ஐடியாலஜி, ஒரு தத்துவம் பிரபாகரன் அப்படிங்கிறது.
ம். ம்.
அந்த மாதிரி பெரியார் பிரபாகரனுடைய குரு அமிர்தலிங்கம், அமிர்தலிங்கத்தினுடைய குரு தந்தை செல்வா, தந்தை செல்வாவுக்கே வழிகாட்டி தந்தை பெரியார்.
ம். ம்.
அப்போ உன் வளர்ச்சிக்காக, உன் சுயநலத்துக்காக, உன் வயிற்று வளர்த்துக்கிறதுக்காக
ம். ம். ம்.
ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு கைக்கூலியாவா இன்னைக்கு அம்மனை
ஆர்எஸ்எஸ்க்கு வந்து கைக்கூலியா இருக்காரு சீமானு, பிஜேபிக்கு வந்து பி டீமா இருக்காரு சீமான், ஏ டீமா இருக்காரு சீமான்னு சொல்றீங்க இல்லையா?
ம்
ஒரே ஒரு ஆதாரம் நிரூபணம் நிரூபிக்க முடியுமா?
ஏம்பா நீ என்னப்பா gurumoorthy, Annamalai, h Raja, Tamilisai, Arjun Sampath, மொத்த பாண்டு மொத்த பேர் வந்துட்டாங்களே.
பிஜே
ஒரே ஒரு தமிழ் தேசிய ஒரு ஆள் சொல்லு, அவர் வாழ்த்து
முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து சீமான் நேர்மையானு சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்க. இதை விட உங்களுக்கு யாருன்னா வரணுமா? யாருன்னா வரணுமா? அப்ப மக்கள்லாம் முட்டாள்னு பாக்குறீங்களா நீங்க? முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு அறிவு இல்லைன்னு பாக்குறீங்களா நீங்க?
நேட்டோக்கு எவ்வளவு ஓட்டு வந்துச்சு?
புரியல.
நேட்டோக்கு எவ்வளவு வந்துச்சு? நோட்டாக்கு அதெல்லாம் ஒரு கணக்கா?
நோட்டாக்கு எவ்வளவு ஓட்டு விழுந்துச்சு?
அப்ப நோட்டாக்கு ஒரு ஓட்டு முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு இவருக்கு வருது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தேர்தலும் மாறுபடக்கூடியது. வரக்கூடிய தேர்தலில் இந்த முப்பத்தஞ்சு லட்சம் இல்லை, அப்படியே ஒரு ரெண்டு சைபர் கட் பண்று, இதை வாங்கிட்டு சொல்லு.
ம். ம். ம்.
ஒரு பக்கம் மீச, ஒரு பக்கம் மொட்டை அடிச்சுட்டு போறேன், வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
முப்பத்தஞ்சாயிரம் கூட வாங்க மாட்டாருன்றீங்களா? இப்ப இதை விட அதிகமான சி ஓட்டு சீமான் வாங்கினார்னா வர வர அசம்பிளி எலெக்ஷன்ல, ஆமா, முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளுக்கு மேல திரு சீமான் வாங்கினார்னா வாங்கினார்னா சொல்லுங்க.
எந்த தேர்தலில்? அசம்பிளி எலெக்ஷன் இல்லையா? ம் ம்
நீங்க ஒரு சவால் விடுறீங்க இல்லையா?
ம்
திரு சீமான் முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்குவாருன்னு தான் நம்பப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து தமிழ் தேசிய ஓட்டு போடுறதுக்கு மக்கள் இருக்காங்க. நீங்க இப்படி பேசிட்டாருன்றதுக்காக ஒட்டுமொத்தமா ஒரு பிஜேபி ஆளு ஆர்எஸ்எஸ் ஆளுன்னு சொல்றதை நீங்க எப்படி நிரூபிக்க முடியும்? ஏன்னா நீங்க மட்டும் சொல்ல, உங்க கட்சியை சார்ந்த பல பேர் வந்து அவரை தொடர்ந்து இப்படிதான் சொல்றாங்க.
பா எங்களெல்லாம் விட்டுருப்பா, அவரே நீங்க அம்மனமா நிக்கிறாருப்பா.
ம். இல்ல.
gurumoorthy யார சொல்றாரு? நேத்து தான் பேசலாம் gurumoorthy.
ம். இந்த கருத்துல seeman ஆதரிக்கிறேன்னு சொல்றாரு.
இந்த கருத்துல ஆதரிக்கிறதுல அப்பா என் புள்ள வந்துச்சு என்கிட்ட தமிழிசை, நாங்க எல்லாம் ஒரே தீம் வந்துடுச்சு.
ம். ம்.
இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா பிரகடனப்படுத்திட்டாங்க.
ம்.
அதை நீ ஓப்பனா சொல்லிட்டு போயிடனா நோ ஒண்ணும் இல்லைண்ணா சீமானண்ணா, நீ periyar எதிர்ச்சிக்கிறியா?
இப்போ ம்.
எதிர் எதிரி எதிரி வரிசையில் நின்று உன்னை நாங்க எப்படி அடிக்கிறோமோ அப்ப அடிச்சுக்கிறோம்.
ம். ம்.
ஆனா டபுள் கேம் ஆடுற பாரு, தமிழ் தேசியம்ன்ற பேர்ல சாதியையும் மதவெறியும் தூண்டுறதுக்கு வந்த பாரு ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி காரன், இதுதான் அவன் அஜெண்டா, நல்லா தெரியும். ஆனா நீ தமிழ் தேசியன்ற பொருளை உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிக்கின்னு சாதியத்தையும் மதத்தையும் இவ்வளோ நாள் கட்டமைச்சுட்டு வந்த, இன்னைக்கு வெளிப்பட்டு போயிட்ட.
ம்.
இனிமே உன்னை விட்டு வைக்கலாமா? நீ சொல்.
இல்ல, இனிமேல் விட்டு
பெரியார நீ தொட்டுட்ட, தொட்டு இருக்க கூடாது, தொட்டுட்ட.
ம்.
நீ எங்க அண்ணன் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன மாதிரி பெரியாரை போற்றுவோம், உங்களுடைய கருத்துக்களை வந்து பின்வாங்கிக்குங்க, இது அரசியலுக்கு எதிர்காலத்துக்கு நல்லதல்ல, ஒரு நல்ல கருத்து சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அதை நீங்க உள்வாங்கி தயவு செய்து எங்களை மாதிரி எங்க அண்ணன் சீமானுக்கு எங்களை விட மிக நெருக்கமான அல்லது நம்பிக்கையான நல்ல நண்பர்கள் யாருமே இருக்க முடியாது.
ம். ம்.
நாங்க சொல்றோம், தயவு செய்து அண்ணன் அவர்களே இந்த கருத்தை பின்வாங்கிடுங்க.
ம்.
நேத்து காஞ்சி மக்கள் மன்றம் மகேஷ் அக்கா, கீதாக்கா, ஜெயசேக்கா பேசினாங்க.
ம்.
அப்படியே சீமான் அண்ணனையும் களஞ்சி அண்ணனையும் தூக்கி கொண்டாடணுங்க அவங்க. யார் தெரியுதா மக்கள் மன்றம்னா?
தெரியும் தெரியும் தெரியும்.
காஞ்சி செங்கொடி தன்னுடைய உயிரையே நெருப்பா வச்சுன்னு மாய்த்து போனால அந்த செங்கொடியினுடைய அமைப்பினுடைய தலைவர்கள் தான் இவங்க.
ம்.
ஆனா இந்த தப்பி தவறி சீமான் காஞ்சிபுரம் பக்கம் வந்தா நாங்க செருப்புல அடிப்போம் அவங்ககிட்ட சொல்லிடு அக்காங்க சொல்றாங்க.
ம்.
யார் யார் திரும்ப முன்னாடி அடிச்சிருக்கிறாங்க?
ம்.
சங்கராச்சாரியார் ஜெயில இருந்து வெளில வரும்போது இதே மாதிரி செருப்புல அடிச்சாங்க. தேவநாதன் ஜெயில வரும்போது அடிச்சாங்க. இப்போ சீமான் அண்ணன் ஜெயில இருந்து வெளில வரும்போது பெண்கள் நாங்க தான் செருப்புல அடிப்போம், இது பகிரங்கமா அவங்களே சொல்ல சொன்னாங்க.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன வேலை? அவங்கன்னா தமிழர்களா? நம்ம தமிழர்கள்னு சொன்னா அவங்களாம் உள்ள வந்துருவாங்க, அதனால திராவிடர்னு நான் சொல்லிட்டு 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 periyar வந்து பேசியிருக்காரு. பல இடத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துல periyar முன் வச்சிருக்காரு. அப்ப ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் பெரியாருக்கு எதிராக கிளம்பலாமா?
ம்
கிளம்புனா என்ன ஆகும்? நீங்க சொல்லுங்க. நீங்க எனக்கு periyar இஸ்லாமியர்கள் குறித்து கிறிஸ்தவர்கள் குறித்து என்ன பேசியிருக்காரு, அவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்ன்ற கேள்வியை periyar சொல்லியிருக்காரு.
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பேசுறதா சொல்லப்படுது.
periyar குறித்து இல்ல இல்ல சொல்லப்படுது இல்ல, அது வந்து அவங்க பத்திரிகையில் எழுதப்பட்டிருக்கு. இதை நீங்க இதை நீங்க மறுக்க இதை நீங்க மறுக்க முடியாது.
சரி, ஓகே, அது மறுப்பே இல்லை. அது மறுத்தா தானே சொல்லணும், மறுக்கலையே.
அப்புறம்
நாங்க யார் மறுக்கிறோம்?
அப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரி periyar சொல்லிடலாமா?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல periyar பேசுறதா குடியரசு இதோ விடுதலையோ வந்திருக்குது, வச்சுக்குப்பான், சந்தோஷம். நான் என்ன கேட்கறேன்னா, அப்ப இத்தனை வருஷமா periyar பேசுற வார்த்தை எங்க அண்ணனுக்கு தெரியலையா சீமானுக்கு?
அவர் வந்து ஏன் ஒரு மனுஷனுக்கு மாற்றம் வரக்கூடாதா?
எந்த மாதிரி மாற்றம்?
இல்ல எந்த மாதிரி மாற்றம் நீங்க எப்படி முடிவு பண்ண முடியும்?
ஆண் பெண் ஆயிட்டாரா அந்த மாதிரி மாற்றமா? என்ன மாற்றம்?
இல்ல periyar குறித்து நான் அவரே பல மேடைகளை வந்து புகழ்ந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நான் பெரியாரை வந்து
அப்ப புகழ்ந்து பேசும்போது நீ சரியா periyar படிக்கல, இப்ப இகழ்ந்து பேசும்போது சரியா periyar படிக்கல.
அவர் எங்குமே இகழ்ந்துலாம் பேசல. periyar இந்த மாதிரி கருத்துக்களை முன் வச்சிருக்காருன்றதை முன்வைக்கிறாரு. periyar பேசின சாதி ஒழிப்பு பெண் விடுதலை நம்ம ஏத்துக்கிறோம்.
தேர்தல் அரசியலுக்காக periyar அந்த நேரத்துல பேசப்பட்ட வார்த்தைகள், அது கொள்கை ரீதியான வார்த்தை கிடையாது.
அப்ப பெரியாரே பாருங்க எவ்வளவு முரண்பாடா இருக்காரு. அவரே பல முரண்பாடா இருக்காரு. பெரியாருக்கே சரியான ஒரு கருத்து இல்லாம தானே போகுது அந்த இடத்துல.
periyar முரண்பாடு உள்ளவர் அற்றவர் யார் இல்லைன்னு சொன்னா?
முரசொலியில கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருப்பாரு. அந்த கார்ட்டூன்ல வந்து periyar குறித்து என்ன எழுதியிருக்காருன்னா, துணி விலை ஏன் ஏறி போச்சு, புலச்சி எல்லாம் ஜம்பர் போட ஆரம்பிச்சா அதனாலதான், அரிசி விலை ஏன் ஏறி போச்சு, கள்ளு குடிக்கிற பசங்க எல்லாம் சோறு திங்கிறானுங்க அதனாலதான், வேலை திண்டாட்டிங்க பல்லனும் பறையனும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அதனாலதான். இதை வந்து எழுதினவர் கருணாநிதி. முரசொலியில வந்து இப்போ சீமான் எழுதல, யாரும் எழுதல. அப்போ கருணாநிதி அவருடைய கருத்து சீ பெரியாரை தன்னோட வழிகாட்டி ஏற்றுக்கொண்ட கருணாநிதி அவர்களாம் எழுதும்போது ஏன் சீமான் மட்டும் விமர்சிக்க கூடாதா?
பெரியாரை விமர்சிக்க கூடாதுன்னு யாரும் சொன்னாங்களா?
சரி, இதெல்லாம் என்ன வார்த்தைகள் இது?
விமர்சிக்கலாமே, தப்பு இல்லையே. ஏன் அப்படி சொன்னாருன்னா, அது எங்க ஊர்ல தான் சொல்றாரு. இன்னும் வேலூர் மாவட்டத்துல ஆஹ் திருமணியில தான் இந்த வார்த்தையை சொல்றாரு.
என்னன்னு ஓ அப்ப சொன்னார். அப்போ
அது எதுக்காக சொன்னாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ ஒரு மாநாடு நடக்குது வேலூர்ல. எம் சி ராஜா அவருக்கு அவங்களுக்கு வந்து நீதி கட்சியில அமைச்சர் பதவி தரணும் அப்படிங்கிறதுக்காக பெரியாருடைய தலைமையில மாபெரும் மாநாடு வேலூர் நடக்குது. அந்த மாநாட்டுல பத்திரிகையாளர் கேக்குறாங்க, துணி விலைலாம் ஏறி போச்சுன்னா ஜம்பமா சொல்றாரு. எப்படி? அவர் வந்து ரொம்ப டீசெண்டா பேசுற ஆள் கிடையாது. பறட்சிகள்லாம் இன்னைக்கு ரவிக்க போட ஆரம்பிச்சிட்டாங்க, துணி விலை ஏறும். இப்படி பறட்சிகளை இழிவுபடுத்துறாருன்னு எடுத்துக்கிறியா, அவங்கள கௌரவப்படுத்த எடுத்துக்கிறாரா?
கௌரவமான பேச்சு.
வேற என்ன, நாடாருங்களுக்கு வந்து மேல ரவிக்கு போடுறதுக்கு உரிமை இல்லாத காலகட்டம்.
ம்
அந்த உரிமையெல்லாம் கிடைச்சிட்ட பிறகு அவர் சொல்றாரு. குணங்கள் வேற, ஆனா அவங்கள தத்துவங்களை கொண்டு போய் சேர்த்ததுல கலைஞரை விட மிகப்பெரிய ஒரு ஆளுமை இருக்கிறாங்களா?
இல்ல அததான் சொல்றாரு.
பெரியாருடைய கருத்துக்களை, பெரியாருடைய கோட்பாடுகளை, பெரியாருடைய சிந்தனைகளை செயல்படுத்தி காமிச்சது கலைஞர். இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் வந்து தொடர்ச்சியா இருக்கிறார். நாளைக்கு உதயநிதி தொடர்ச்சியா இருப்பாரு, நாளன்னைக்கு இன்பநிதி கூட இருப்பாரு. உனக்கு தான் எரியுதா?
சீமான் வந்து பேசான்றதுக்காக குறிப்பாக வந்து இப்ப விசிகான்ற பேர்ல நீங்க அவரை தொடர்ந்து டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, சீமான் வந்து இல்ல இப்போ
ஆமா, திருப்பி திருப்பி சொல்லுவேன், சீமானந்த வந்து நாங்க டார்கெட் பண்ணோம்னா நாங்க எப்பயோ பண்ணிருப்போமே.
ம்.
எங்க தலைவரை விமர்சிக்கும் போது கூட எங்க தலைவர் வந்து வேணாம்னு சொல்லிட்டாரு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பேசினா அதுக்கு எங்க உடனே எங்க தலைவர் எனக்கு சொல்றாரு, வேணாப்பா ஒருமையில பேசாத. அதுல தான் அண்ணானே பேச ஆரம்பிச்சிட்டேன். சரி விடுண்ணா பரவாயில்லன்னு.
ம். ம்.
ஆனா நான் அண்ணான்னு பேசுறதுக்கே எனக்கு காரி துப்ப போறாங்க.
ம். ஏன் அவரை போய் அண்ணான்னு சொல்றேன்னா?
ஆஹ் யாரும் திட்ட மாட்டாங்க. மக்கள் மன்றத்துல இருக்கிற இந்த பெண்கள் அமைப்பு இருக்கிறாங்க, இவங்களே எனக்கு காரி துப்புவாங்க.
ம்.
ஆனா தலைவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நாம அண்ணன் ஒன்னு சொல்றதாகுது. நான் எழுவன்னு தெரியல போ.
இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து விசிகாவோட நேர் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அவங்க இந்துத்துவம் பேசுறாங்க, எல்லாமே ரைட் ஓகே. அதே இடத்துலதான் இன்னைக்கு நாம் தமிழரை கொண்டு போய் விசிகா வச்சிருக்கீங்களா?
இந்த நிமிஷம் அவர் அம்பலப்பட்டுட்டார்.
ம். இந்த ஒரு விஷயத்துக்காக.
இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப அம்பலப்பட்டுட்டார்.
ம்.
ஒண்ணு, எங்க அண்ணன் சீமான் வந்து அவரை வந்து சுய விமர்சனம் பண்ணின்னு வெளியில வந்துடணும்.
ம்.
ஏன்னா இவர் ஆதரவு கொடுக்கறது எல்லாம் யாருன்னு பார்த்தா இவரை உண்மையிலேயே ஆர் எஸ் எஸ் ஆ மாறிட்டாரா அப்படின்ற சந்தேகம் கொஞ்சம் இருந்தது, அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போ இவரு தன்னை விலக்கிக்கிறார்னா, periyar மேல நான் சொன்னது இந்த புத்தகத்துல தான் பேசினேன், இந்த புத்தகத்தை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பின்வாங்கிட்டாருன்னா இவர் மேல இருக்கக்கூடிய அழுக்கு ஓரளவுக்கு துடைக்கப்படும்.
ம். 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 ம்.
இல்ல gurumoorthy தான் உனக்கு குரு, அண்ணாமலை தான் உனக்கு குரு, சங்கிகள் கூட்டம் தான் உனக்கு குருன்னு அப்படியே போய் நின்று அம்பலப்பட்டுட்டார், அவ்வளவுதான்.
ம். ம். ஒருவேளை வர ரெண்டாயிரத்தி இப்ப ஈரோட்ல நிக்கிறாரு, யாரும் நிக்கல, அவங்க அவங்க கட்சி தான் நிக்கிறாங்க, அதுல எவ்வளவு ஓட்டு வாங்க போறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு. மக்கள் அதை நம்பி எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பதாயிரம் வாக்கு அவர் கொடுத்தா கூட எனக்கு ஈரோடுன்றது பெரியார்கள் பிறந்த ஒரு இடம்.
நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு கடந்த தேர்தல் ஏடிஎம்கே வாங்குச்சு.
ஆ. ம்.
இப்ப அந்த ஓட்டு யாருக்கு போகும் சொல்லேன்? திமுக போட்டுருவாங்களா?
போட மாட்டாங்க.
பிஜேபி ஓட்டு
இருந்தாலும் மக்கள் வந்து பெரியாரை வந்து என்ன சொல்றது, இன்னைக்கும் தமிழ்நாடு மக்கள் வந்து பெரியாரை வந்து தங்களுக்கான நபராக தான் பாக்குறாங்க. பெரியாரே ஒருத்தர் பேசிட்டாரு, சீமான் நம்ம ஓட்டு போடுற சொல்ல டெபாசிட் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறாங்கன்னா அப்ப சீமான் நீங்க சொல்ற மாதிரி வந்து அசிங்கப்பட்டுட்டாரு, அம்பலப்பட்டாருன்னு சொல்ல முடியும்.
பிராக்டிகலா பேச அதாவது periyar வந்து வாக்கு வங்கி அரசியல்ல ஈடுபட்டவர் கிடையாது, புரியுதா?
கிடையாது.
பெரியாருடைய தத்துவங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய கட்சிகள் திமுக, அண்ணா திமுக.
ம்.
இப்போ எல்லா கட்சியும் கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து, கம்யூனிஸ்ட்ல இருந்து, தேமுதிக இருந்து, இப்போ வந்திருக்கக்கூடிய தாவேக்கால இருந்து எல்லாருமே periyar பிம்பங்கள் தான், இல்லைன்னு கிடையாது.
ம். ம்.
ஆ பிஜேபி மட்டும் தான் இல்லை.
ம்.
இப்போ இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதி வெறி பிடிச்ச தமிழ் தேசியமும் மத வெறி பிடிச்ச தமிழ் தேசியமும் ஆர்எஸ்எஸ் கூட கை கொதிச்சா இவங்க தான் ஆப்போசிட்.
ம்.
இவ்வளவுதான். இப்ப எப்படின்னா திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால ஆப்போசிட் ஓட்டு வரும் இல்லையா, அதை மட்டும் தான் இவங்களால அறுவடை பண்ண முடியும்.
ம். ம்.
அது வந்து பெரியாருக்காக இந்த ஓட்டுன்னு கணக்கு எடுத்துக்க முடியாது.
பெரியாருக்காகன்னு சொல்ல நானு இந்த விஷயத்துல சீமான் வந்து அம்பலப்பட்டார்னா, சீம் இப்ப பிஜேபி போயிட்டு சீமானுக்கு ஈக்குவலா வந்து ஒரு இடத்துல வந்து இங்க வந்து ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது.
ம் வாக்கு வங்கி அரசியல்ல திமுக பெஸ்ட், அதர்.
ம்.
திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டு அதற்கு போவோம், நோட்டா கூட போவோம்.
ம்.
அதெல்லாம் வந்து மேதகு பிரபாகரனுக்காக விழுந்த ஓட்டா, பெரியாருக்கு எதிர்ப்பா விழுந்த ஓட்டா, அப்படி கணக்கு எடுத்துக்க முடியுமா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா சீமானுக்காக விழுற ஓட்டுன்னு சொல்றேன் நான் அதை.
கிடையவே கிடையாது. அது இது வரைக்கும் சீமான் அவன் அண்ணனுக்காக விழுந்த ஓட்டுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சொற்பமான ஓட்டு,
முப்பத்தஞ்சு லட்சம் ம். இல்ல, இப்ப இது முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுன்றது நான் சீமானுக்கு விழுந்த ஓட்டே கிடையாதா?
கிடையவே கிடையாது.
திமுக எதிர்ப்பு.
கம்பல்சரி.
அந்த திமுக எதிர்க்கிறோம், அண்ணா திமுக போட்டு போவோம், அப்படி வேற கட்சிக்கு போட்டு போவோம். ஏன் நாம் தமிழருக்கு தான் போடணும்னு சொல்லிட்டு ஒண்ணும் கிடையாது. சின்ன சின்னத்தை மாத்தியுமே போட்டானுங்களே.
நோட்டாக ஏமாறுறான், நோட்டாக ஏமாறுறான்.
இல்ல, நீங்க சின்னத்தை மாத்தியுமே நான் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேன், நாம் தமிழுக்கு தான் ஓட்டு போடுவேன் சொல்லிட்டு விழுந்த ஓட்டு தான் அந்த முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு. நீங்க அவ்வளவு எளிமையா வந்து ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாம் சீமானுக்கு வந்து ஓட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு போறது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
நல்லா புரிஞ்சுக்கோ. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எதிர்கட்சியை கூட வரல.
ஆமா, ஆளுங்கட்சி பத்து வருஷம் கழிச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆளுங்கட்சி, பத்து வருஷம் கழிச்சு.
ம்.
இப்போ இந்த பத்து வருஷத்துல விஜயினுடைய ரசிகர்களா இருக்கிறாங்க இல்லையா, அஜித்தினுடைய ரசிகர்களா இருந்தாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே இது வரைக்கும் திமுக ஓட்டு போட்ட சரித்திரமே கிடையாது.
ம். ம். ம்.
இது ஒரு புள்ளி விவரம்.
ம்.
கட்டளைக்கு போடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறமா
என்ன காரணம் அது நீங்க சொல்றது? ஏன் போட மாட்டாங்க திமுகவுக்கு?
திமுகவினுடைய எதிர்ப்பாளர்களா தான் அவங்க அந்த காலத்துல.
எது விஜய் அஜித் ரசிகர்களா? சரி, அப்ப அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அரசியல் வய- வயப்பட்டிருக்காங்களோ?
நல்லா ஞாபகம் வச்சுக்க. ஆமா, அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்டது தான் நாங்க களத்திலே பார்த்தோம்.
ஆ. ஆ. ம்.
அங்க கள நிலவரத்தை சொல்றேன், நாங்க தானே நிக்கிறோமே.
ம்.
என்னப்பான்னு சொல்லிட்டு பேசும்போது, இல்லைண்ணா எங்க தலைமையிலேருந்து கூப்பிட்டு சொல்லிட்டாங்கண்ணா ஏடிஎம்கே கால சொல்லி.
ம். ஏடிஎம்கே போட்டுரு. ம்.
அஜித் ரசிகர்களை கூப்பிட்டு பேசுறோம், இல்லைண்ணா அம்மாவுக்கு சொல்லிட்டுக்கிறாங்கண்ணா. இது பகிரங்கமான உண்மை.
ம்.
இப்போ வாங்குற ஓட்டு, இது வரைக்கும் வாங்கியிருந்த ஓட்டு சீமானுக்கும் இந்த ஓட்டு தான் வந்துருந்துச்சு.
ம். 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 ம்.
இந்த ஓட்டு தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு.
ம்.
இப்போ இது மொத்தமா தாவேக்காக்கு திரும்பிடுச்சு.
விழுந்துரும். ம்.
எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டு சின்னத்தை வாங்கிட்டார்.
ம். ம்.
இந்த கௌரவத்தோட ஒரு கூட்டணி வச்சுன்னு போயிட்டாருன்னா இவர் தப்பிச்சார், இவர் தப்பிச்சாரு.
ம். சீமானா? ஆ. ம்.
கட்சிக்காரனா அவரை நம்பி நாளைக்கு ஒரு எம்எல்ஏ ஆகலாம், ஒரு அதிகாரத்துக்கு வரலாம் அப்படின்ற கொஞ்சம் நெஞ்ச நம்பிக்கையிலையாவது அவங்க கூட இருப்பார், அவர் கூட இருப்பார், இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா மறுபடியும் ஒரு எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறுநூத்தி முப்பத்தி நாலு பேர் அறிவிச்சுட்டு இவர் மட்டும் சுகபோகமா உக்காந்துன்னு ஆர்எஸ் கிட்ட ஒரு பெரிய ஃபண்டு வாங்கிக்கின்னு, இங்க அதிமுக கிட்ட ஒரு பெரிய ஃபண்டு வாங்கிக்கின்னு திருப்பி வயிறு நிரப்பின்னு போலான்னு பார்த்தாருன்னா, இப்போ இது வரைக்கும் அவருக்கு போட்டி இல்லாம இருந்தது.
ம். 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 ம்.
இப்போ வரக்கூடிய போட்டி தாவேக்காவுக்கு ஃபுல் அடி மொத்தமே.
ம். ம்.
இந்த முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுல அஞ்சு லட்சம் ஓட்டு கூட வாங்க யோகித்து
சரி, gurumoorthy அவர்கள் சொல்றாரு, திருமா அவர்கள் நான் வந்து ஒன் டு ஒன் அழைக்கிறேன், இந்த இந்துத்துவத்தை பத்தி அம்பேத்கர் எங்க எதிர்த்து பேசியிருக்காருன்னு சொல்லி வர சொல்லுங்க சொல்லிட்டு ஒன் டு ஒன் வந்து ஒரு சவால் மாதிரி விடுக்கிறார். எப்படி பாக்குறீங்க இதை?
gurumoorthy
ம் இன்டலெக்சுவல் அவர் தான் பயங்கரமான அறிவார்.
அவர் தான் இன்டெலெக்சுவலு. ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் முடிச்சு விட்டாரு.
ம்
அவர் தான் அந்த இன்டெலெக்சுவல் தான். சசிகலா ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டாரு, அந்த இன்டெலெக்சுவல் தான்.
ம்
ஜெயலலிதா அம்மாவை தூக்கி ஜெயிலில் போட்டார், அந்த இன்டெலெக்சுவல் தான்.
ம்
சோபை ஒரேடியாக முடிச்சு கடைசியாக உட்கார வச்சிட்டார், அந்த இன்டெலெக்சுவல் தான். அந்த இன்டெலெக்சுவல் கிட்ட ஒரே ஒரு விஷயத்த பேசுறேன். அவங்க குருகிறார்ல, சோ ஆஹா ஓஹோ அவர் தூய்மையானவர் அப்படியே பேசுறாருல.
ம் ம்
சசிகலாவை ஜெயலலிதா அம்மா இது வச்சுருந்தாங்களே, அப்போ சென்ட்ரல் கொஞ்ச நாள் இருந்தார்ல, அவர் எந்தெந்த துறையை பார்த்துருந்தார்?
ம்
மிடாஸை யார் பார்த்துருந்தது?
ம் தெரியலையே, எனக்கு தெரியல.
இவர் தான்.
ம் ம் ம்
சோ தான் டைரக்டரு. அப்போல்லாம் உங்களுக்கு வந்து அது புனிதமானது.
ம்
அதுக்கப்புறமா வந்து இல்லை, உங்களுக்கு வந்துடுச்சுன்னா ஓகே.
ம் இல்லை, இப்போ இதுக்கு வாங்க, நீங்க திருமா அவர்களை கூப்பிடுறாரு.
இதே தான்பா இடஒதுக்கீடு கூட தாழ்த்தப்பட்டவர்கள் வாங்கினா அவன் கோட்டா சீட்டுக்காரன்.
ம் ம்
இப்போ இடபிள்யூல வந்த உடனே முடிப்பானுங்க.
ம்
அதே தான் இந்துத்துவாவை பத்தி அம்பேத்கர் இந்த உலகத்திலேயே இந்துத்துவாவை கிழிச்சு தொங்க விட்டது அம்பேத்கரை விட குழந்தைக்கு கூட தெரியும்.
ம் ம் ம்
ஆனா யோகிய மாதிரி இது தலைவர் வந்து கூப்பிட்டு கேட்கிறாராம், விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்ல கிளை செயலாளர்கிட்ட அந்த நாயை உட்கார சொல்லு.
ம் என்ன நாயெல்லாம் சொல்றீங்க?
gurumoorthy நாய அந்த சங்கி பையனை எங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர்கிட்ட உட்காந்து பேச யோகி திருதான்னு கேட்டு சொல்லு, நாங்க அனுப்புறோம்.
ஏன் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர்
பத்து நையா பைசாக்கு புரோஜனம் இல்லாம ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரம் வருஷமா எங்களை சேரின்ற சிறைச்சாலைக்குள்ள அடைச்சி பன்னிகளை விட நாய்களை விட கேவலமா நடத்தி சண்டாளன் தீண்டத்தகாதவன் எத்தனையோ பேர்களை சுமந்துட்டு இருக்கக்கூடிய எங்க வழி இவருக்கு எங்க தலைவர் வந்து பதில் சொல்லணுமா? அந்த புறம்போக்கு நாயை உக்கார சொல்லு, எங்க கட்சியோட கிளை செயலர் நான் அனுப்புறேன், ஒரு மணி நேரம் அவனை பேசிட்டு எழுந்து போயிட்டு சொல்லு. மனு தர்மத்தை மனு சாஸ்திரத்தை கொளுத்துனது யாரு? அம்பேத்கர்.
அம்பேத்கர்.
இதை விட இந்துவா பிறந்தது ஏன் தப்பு இல்ல, ஆனா ஒரு போதும் நான் இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதத்தை விட்டு வெளியேறினவர் அவர் எப்ப இந்து பத்தி பத்தி என்னது இது? முழு பூசணிக்காக இந்த சங்கிங்க அப்படியே மறைச்சிட்டு உக்காந்துருப்பானுங்க. இதெல்லாம் சீமான் மாதிரி ஆளுங்க கிட்ட அண்ணங்கிட்ட சொல்ல சொல்லு, கட்சி எங்க பக்கம் வந்தாங்கன்னு வச்சுக்க உனக்கு தர்றதான்.
இந்த periyar குறித்த விஷயத்துல seeman அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்காம இருந்தா என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
மிகப்பெரிய விளைவுகளை அவர் சந்திப்பார்.
என்ன பண்ணுவீங்க?
பகிரங்கமா பெரிய விளைவுகளை சந்திப்பார்.
அதான் என்ன பண்ணுவீங்க?
என் சிறையில போறாரு, இருபதாம் தேதிக்குள்ள மதுரை ஹைகோர்ட் சொல்லிடுச்சு, ஒண்ணு ஜெயிலுக்கு போவாரு, ஜெயில இருந்து அவர் தப்பிச்சு வந்துடலாம், அந்த புத்தகத்தை கோர்ட்ல ஆதாரம் காமிச்சிட்டு ஐயா நாங்க சாவர்க்கர் மாதிரி இவரும் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருவாரு.
ம். ம்.
ஆனா ஜெயில இருந்து வெளியில வரும்போது கிட்டத்தட்ட வெறும் பெண்களே செருப்புல அடிக்கிறதுக்கு அவங்க தயாராகிறாங்க.
ம். நிறைவான கேள்வி. இப்ப நீங்க திமுக கூட கூட்டணியில இருக்கிறீங்க. இப்போ நீங்க எல்லாம் கட்சியில இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு நோக்கம் வந்து நம்முடைய தலைவர் ஒரு நாள் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் நீங்க எல்லாம் கட்சியில வந்து பயணிப்பீங்க. வருங்காலங்கள்ல வந்து கூட்டணின்றது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதுல விசிகா, நாம் தமிழர், தவெக இவங்கெல்லாம் இணையற ஒரு சூழல் வந்து வரலாம். ஆனா ஒரே அடியா இன்னைக்கு வந்து நீங்க சீமானை வந்து ஒரு தீய சக்தி போல பார்ப்பது என்பது ஒரு தேர்தல் ஜனநாயகத்துக்கு சரியான ஒண்ணா இருக்குன்னு பாக்குறீங்களா?
ஏன்பா கடவுள் மறுப்பாளர் பெரியாரு கடவுள் கேட்கறாங்க, கடவுள் வந்தா என்ன பண்ண ஏத்துப்போம்.
ம். ம்.
அது தேர்தல் அரசியல். தேர்தல் அரசியல்ல எந்த மாதிரியான கூட்டணி அமைதுன்றது எங்க தலைவர் முடிவெடுப்பார். புரியுதா? அது ஒரு பதினஞ்சு நாள் கூத்து அந்த தேர்தல் நடக்கிற நேரத்துல.
ம்.
தத்துவங்களை பேசும்போது எதை நோக்கி நீ பேசுறியோ அது தேர்தல் நேரத்துல எதிரொலிக்கும்.
ம். ம்.
புரியுதா? நீ மன்னிப்பு கேட்டுட்டீன்னா,
மன்னிப்பு கேட்கலன்னா
மன்னிப்பு கேட்கல அவன் நீ மண்ணா தான் போவ.
இப்ப எப்படி வந்து பிஜேபி கூட சேரவே மாட்டேன், பாமக கூட சேரவே மாட்டேன்னு ஒரு முடிவுல இருக்கீங்கல்ல, அதே மாதிரி பெரியார் விஷயத்துல மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சீமான் சொன்னா இனிமேல் நாம் தமிழரோட எங்களுக்கு கூட்டணியே கிடையாது, அவர் வந்து எங்களுக்கு எதிராக வைக்கல நானு.
ஆமா, இது வரைக்கும் நாங்க இருபத்தஞ்சு வருஷமா நாம் தமிழுக்கு தான் கூட்டணி வச்சுட்டோம்.
ஆனா நீங்க வந்து நீங்க
வாய்ப்பே கிடையாதுப்பா. சீமான் கூட எல்லாம் வாய் சுத்தமா கிடையாது. அவரே வைக்க மாட்டாரு. அவர் அவர் கட்சிக்கு நலன் கிடையாது. ஏன் சொல்ல, ஒரு நாலு எம்எல்ஏ உருவாக்கிட்டா நாலு எம்எல்ஏவும் தலைமையில ஏறி உக்காந்துருப்பான் அப்படின்லாம் அவரு திட்டமா பேசி வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
எவனையும் அதிகாரத்துல வரக்கூடாது அப்படின்னா இந்த அம்மா காளியமாவே வந்து லாஸ்ட் டைம் வந்து எம்பி ஆயிருக்கும், இந்த பசங்க இதெல்லாம் வந்து எம்எல்ஏ ஆயிருப்பானுங்களே, அதெல்லாம் வர மாட்டாரு.
ம். ம்.
அந்த மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா நமக்கே ஜோலி முடிச்சிருவானுங்க அப்படின்றதுக்காக இவரு கல்லா கட்டுறதுக்காக மட்டுமே அடுத்த தோக்கிறதுக்காக ஒரு கட்சி ஒண்ணு இருக்குதுன்னா அது நாம் தமிழர் தான்.
ம்.